யாரையும் தவிர்க்கலை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
தவிர்த்துட்டாரு சார் கவின். உண்மையை ஒத்துக்கோங்க, கவினை தவிர்த்துட்டாரு.
கிடையாது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Kavin படுகொலைக்கு முன்னாடி அஜித் குமார் வீட்டுக்கு அடுத்த நாளே போறாரு.
இல்லை
தூய்மை பணியாளர்கள் போராடி விஷயம் பீக்ல இருக்கும்போது இமிடியட்டா கூப்பிட்டு பேசுறாரு. நடுவுல கவின் வீட்டுக்கு Vijay நினைச்சிருந்தா போயிருக்க முடியாதா?
தங்கை அனிதா வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போனதாக இருக்கட்டும், நெல்லை மாவட்டத்தினுடைய மழை வெள்ள பாதிப்புக்கு போனதாக இருக்கட்டும், எதுவுமே தகவல் கொடுக்காம தான் போனார்.
இதுக்கும் போயிருக்கலாமே சார், தகவல் கொடுக்க போயிருக்கு.
அதே மாதிரி நிச்சயம் இல்லை போக மாட்டேன்னு சொல்லலை, இதுக்கும் போறாருன்னு சொல்றேன்.
போகலையே, போலியே சார். இல்ல போல சார், போல.
இல்லை போறாருன்னு சொல்றேன், போக மாட்டேன்னு சொன்னா ஏன்
எப்ப போக போறாரு சார்? எப்ப போக போறாரு?
யாரையும் தவிர்க்கலை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
தவிர்த்துட்டாரு சார் கவின். உண்மையை ஒத்துக்கோங்க, கவினை தவிர்த்துட்டாரு.
கிடையாது,
போக போறாரு, அது எப்ப வேணா நடக்கட்டும், நாளைக்கோ நாளா நினைக்கோ எப்ப வேணா நடக்கட்டும்.
நிச்சயமா போவாரு. அப்ப போறாருன்றப்ப நான் அதுக்கான பதில சொல்ல முடியாதுல்ல.
ஆனா ஏன் சார் நான் ஏன் போலன்னு கேக்குறேன். என்ன சிக்கல் போறதுல?
இல்ல நான் தான் திரும்பவும் சொல்றேன்,
என்ன சிக்கல்? ஒருவேளை இந்த அரசுக்கு எதிராக எதெல்லாம் நடக்குதோ அதுக்கு மட்டும் தான் நான் தோள் கொடுப்பேன். சமூக பிரச்சனைக்கு நான் உள்ள வரமாட்டேன், என்னமோ பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அஜித் குமார் விவகாரத்துல காவல்துறை மாற முதல்வர் நெருக்கடி கொடுக்க போறாரு.
ஆணவ
தூய்மை பணியாளர்கள் அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுக்கறதுக்கு அவங்களை கூப்பிட்டு பேசுறாரு. ரெண்டும் திமுக அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால அதுல தலையிடுறாரு. கவின் படுகொலைகளை அவருக்கு எந்த ரோலும் இல்ல.
சாதிய சாதிய ஆணவ படுகொலையில அரசுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா? அரசுக்கும் அதுக்கு சம்பந்தம்
அது Vijay பேசியிருக்கணும் இல்ல, அரசுக்கு சம்பந்தம் இருக்குன்னு பேசியிருக்கணும் இல்ல.
அறிக்கையை நீங்க படிக்கலையான்னு கேட்கிறேன்.
அது ஆதவர்ஜுனா கொடுத்தது, Vijay கொடுத்தது இல்ல,
Tamilaga Vettri Kazhagam யாருடையது?
விஜயோடது. ஆனா நீங்க முதல்வர் வரணும், சம்பந்தப்பட்ட அமைச்சர் வரணும், நீங்க ஒரு ஸ்பெசிஃபைடா ஒண்ணு கேக்குறீங்கல்ல, ஏன் Vijay போல, ஏன் Vijay அறிக்கை கொடுக்கல?
மேயர்.
அப்ப கவினை பத்தி Vijayக்கு அக்கறை இல்லையா?
நல்லா திரும்பவும் புரிஞ்சுக்க, இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் போகலன்றது எல்லாருக்குமே தெரியும். அதையும் நம்ம மறுத்து பேசல. அவர் போகலன்றதுதான் இல்ல, கட்சியினுடைய சார்ந்து அவர் விட்டு போடுறதுக்கு பதிலாக அறிக்கையே கொடுத்திருக்கிறார்.
ட்விட்டும் போடல, அதையும் ஒத்துக்கோங்க. அது ஆதவர்ஜுனோட அறிக்கை சார்.
Tamilaga Vettri கழகத்தினுடைய அறிக்கை.
விஜயோட அறிக்கை Vijay தான் சார் வரணும், அவர் தான் சார் தலைவர். Vijay எங்க போனாரு? அவ்வளவுதான் என் கேள்வி.
கவின் வீட்டுக்கு போக போறாருன்னு சொல்றேன்.
ஆதவர்ஜுனா கூட களத்துக்கு போல சார்.
தலைவர் தளபதியே அங்க போறாருங்க.
எப்ப போவாங்க சார்? பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போவீங்களா?
அதை கேளுங்க, அதை கேளுங்க. இல்ல அதுதான் சொல்றேன்.
தவெகவோட கொள்கை தலைவர் பெரியார் அம்பேத்கர் சார்.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
ராணுவ படுகொலை நடக்குது, அதுக்கு Vijay களத்துல இல்லைன்னா அது எப்படி பார்க்கப்படும் தவெக நிர்வாகிகளால?
அவர்
நம்ம மதுரையில மாநாடு நடத்துறோம், தேவையில்லாம அந்த சமூக வாக்குகளை பகச்சிக்க வேணான்னு ஒரு சாதி கணக்குல தான் Vijay அதுக்கு ரியாக்ட் பண்ணலையே.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
முக்கியமா இன்னும் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அஜித்குமார் அவருடைய வீட்டுக்கே போய் பார்த்துட்டாரு. போராடுறாங்க தூய்மை பணியாளர்கள், அவரை அலுவலகத்துல கூப்பிட்டு பார்த்துட்டாரு. ரெண்டுக்கும் நடுவுல கவின்னு ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அந்த சம்பந்தப்பட்ட வீட்டுக்கோ இல்லை அது தொடர்பான ஒரு விஷயமோ Vijay அவர்கள் எந்த ரியாக்டுமே பண்ணலையே. ஒரு நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரியான ஒரு போர்ஷன் இருக்கே, அது என்ன காரணம்?
தூய்மை பணியாளர்களினுடைய பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக அன்பு சகோதரர் அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து உடனடியாக போகிறாரு. சகோதரர் CTR Nirmalkumar அவர்களும் போகிறாங்க. சம்மந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்களும் கூட இருக்காங்க. களத்தில் போய் முதல்ல ஆதரவு தெரிவிச்சிடறாங்க. திமுகவோ அண்ணா திமுகவோ போவதற்கு முன்னாடியே இவங்க போய் களத்தில் போய் பார்த்துட்றாங்க. உங்கள் போராட்டத்துக்கான தளபதி உங்களை பார்க்க சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு தேவையான அனைத்தையுமே பண்ணுவதற்கு Tamilaga Vettri Kazhagam தயாராக இருக்குது, உங்களுடைய போராட்டத்தில் தோளோடு தோள் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ராத்திரியும் பகலும் பார்த்திங்கன்னா எந்த நேரமும் போனீங்கன்னா, முந்தா நாள் கூட நான் போகும்போது ராத்திரி ஒரு 12 மணிக்கு ஒரு 50-60 பசங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு அப்போ தான் கிளம்புறாங்க. நான் ராத்திரி 2 மணி வரை அங்கே நின்று மற்ற தோழர்கள்ட்ட நான் பேசிட்டு தான் வந்திருக்கிறேன். எல்லா முன்னாள் போராட்ட காலத்தில் இருந்த தோழர்களை சந்தித்தோம், அதனால் பேசிட்டு வந்திருக்கேன். அப்படி களத்தில் உடனடியாக ஆட்களை அங்கே அனுப்பி வச்சுட்டார். அதன் பிறகு தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக திரும்ப வந்து தான் வருவேன்னு சொல்லும்போது அங்கே வந்து இல்லை நாங்கள் வந்து பார்த்துட்றோம் அப்படின்னு சொல்லி அவர் அலுவலகத்தில் சந்திச்சிட்றாரு. அஜித்குமாரனுடைய மரணத்துக்கு உடனடியாக அந்த இடத்துல போய் நின்னதும் Tamilaga Vettri Kazhagaத்தினுடைய தோழர் நிற்கிறாங்க. அது ஒரு
Vijay போயிட்டாரு சார், போயிட்டாரு.
Vijay போயிட்டு அவர் போனார், போனது எந்த தகவலும் இல்லை, போனார் வந்துட்டார். தம்பி கவினுடைய பிரச்சனைக்கு அதே மாதிரி அவருடைய இறப்பு செய்தி கேட்டவுடனே, படுகொலையினுடைய செய்தி கேட்ட உடனேயே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ இருக்கக்கூடிய மாநில நிர்வாகி அண்ணன் தோழர் டேவிட் செல்வன் அங்கே போகிறாரு. அவர் கூட 6 மாவட்ட செயலாளர்கள் போகிறாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, 6 மாவட்ட செயலாளர்கள் போகிறாங்க. அந்த இடத்துலையும் திமுகவோ அண்ணா திமுகவோ போகலை, Tamilaga Vettri Kazhagam மட்டும்தான் போகுது. அந்த இடத்துல போய் நிற்கிது. அவர்களுக்கு தேவையான உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண சொல்லியிருக்கிறாரு தளபதி அவர்களுடைய அறிவுறுத்தல் பேரில். பொதுச் செயலாளர் உடனடியாக நீங்கள் போய் களத்தில் போய் நில்லுங்க, அவங்க குடும்பத்தாரோட நில்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க போகிறாங்க, சம்மந்தப்பட்ட ஊருக்கு போய் பார்க்குறாங்க, எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. தளபதி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு, கண்டிப்பாக தளபதி வருவாருன்றதையும் பதிவு பண்ணி இல்லை சொல்லியாரு, தளபதி வருவாருன்றதை பதிவு பண்ணிடுறாங்க.
கரெக்டு சார். இப்போ என்னன்னா புரிஞ்சு ம் ம்
இந்த நேரம்தான்றது இல்லை. அவர் தங்கை அனிதா வீட்டுக்கு போனதாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு போனதாக இருக்கட்டும், நெல்லை மாவட்டத்தினுடைய மழை வெள்ள பாதிப்புக்கு போனதாக இருக்கட்டும், எதுவுமே தகவல் கொடுக்காம தான் போனார்.
இதுக்கும் போயிருக்கலாமே சார், தகவல் கொடுக்காம போயிருக்கு.
அதே மாதிரி நிச்சயம் இல்லை போக மாட்டேன்னு சொல்லலை, எதுக்கும் போறாருன்னு சொல்கிறேன், இல்லை போறாருன்னு சொல்கிறேன்.
போகலையே, போலியே சார். இல்லை போல சார், போல. அது கரெக்டு, போறாரு ஓகே, ஏன் போலன்னு கேட்குறேன்.
இல்லை அதான் போறாருன்னு சொல்லலையே, போக மாட்டேன்னு சொன்னால் ஏன் இல்லை நான் போக மாட்டாருன்னு சொன்னால் ஏன் போகலைன்னு கேட்கலாம்.
எப்போ போக போறாரு சார்? எப்போ போக போறாரு? Correct sir.
அவர் போறாருன்னு சொல்லும்போது ஏன் போகலன்னு கேட்கலையே.
இல்லை, இந்த லாஜிக்கை நீங்களே பார்த்துக்கோங்க. கவின் படுகொலைக்கு முன்னாடி அஜித்குமார் வீட்டுக்கு அடுத்த நாளே போறாரு.
இல்லை இல்லை இல்லை
தூய்மை பணியாளர்கள் போராடி விஷயம் பீக்ல இருக்கும்போது இமிடியட்டா கூப்பிட்டு பேசுறாரு. நடுவுல கவின் வீட்டுக்கு Vijay நினைச்சிருந்தா போயிருக்க முடியாதா?
இல்லை நினச்சிருந்தா போயிருக்க முடியாதான்னு அவர்களுடைய காரணங்கள் இருக்குது. இப்போது எடப்பாடியை ஊர் முழுக்க சுற்றிக்கிட்டு இருந்தார் அண்ணன். ஆனால் அஜித்குமார் வீட்டுக்கு எப்போ போனாருன்றது தெரியும், புரியுதுங்களா? கவின் வீட்டுக்கு எப்போ போனாருன்றது தெரியும். அந்த மாதிரி யாரெல்லாம் அவர்களுக்கான நேரங்களும் வேலைகளும் அதுக்கான நேரமும் எடுத்து யாரையும் தவிர்க்கலை. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கேயா இல்லை கிடையாது.
தவிர்த்துட்டாரு சார் கவினை. அதை உண்மையை ஒத்துக்கோங்க, கவினை தவிர்த்துட்டாரு சார்.
அவர் போகலைன்னா தானே அவர் போக போறாருன்னு எனக்கு தெரியுமே.
போகல சார், போகல சார், இன்னும் போக போறாரு.
அவர் போக போறாருன்னு நமக்கு தெரியும்.
அது எப்ப வேணா நடக்கட்டும், நாளைக்கோ நாளான்னைக்கோ எப்ப வேணா நடக்கட்டும்.
ஆமா, நிச்சயமா போவாரு.
ஆனா ஏன் சார் நான் ஏன்
அப்போ போறாருன்றப்போ நான் அதுக்கான பதில சொல்ல முடியாதுல்ல.
போலன்னு கேட்கிறேன். என்ன சிக்கல் போறதுல?
இல்ல, நான் தான் திரும்பவும் சொல்றியே, போறதுல சிக்கல்னா நான் போகலைன்னே சொல்லலையே.
என்ன சிக்கல்? அப்ப நான் இப்படி கேட்கிறேன், ஒருவேளை இந்த அரசுக்கு எதிராக எதெல்லாம் நடக்குதோ அதுக்கு மட்டும் தான் நான் தோள் கொடுப்பேன், சமூக பிரச்சனைக்கு நான் உள்ள வரமாட்டேன், என்னமோ பண்ணிட்டு போவாங்க. ஏன்னா அஜித்குமார் விவகாரத்துல காவல்துறை மாற முதல்வர் நெருக்கடி கொடுக்க போறாரு, தூய்மை பணியாளர்கள் அரசுக்கு எதிராக நெருக்கடி கொடுக்கறதுக்கு அவங்களை கூப்பிட்டு பேசுறாரு.
ஆணவ
ரெண்டும் திமுக அரசுக்கு எதிராக இருக்கிறதுனால அதுல தலையிடுறாரு. கவின் படுகொலைகளை அவருக்கு எந்த ரோலும் இல்லை.
சாதிய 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 ஆணவ படுகொலையில அரசுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா? அரசுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை.
அது Vijay பேசியிருக்கணும் இல்ல, அரசுக்கு சம்பந்தம் இருக்குன்னு பேசியிருக்கணும் இல்ல.
அறிக்கையை நீங்க படிக்கலையான்னு கேட்கிறேன்.
அது ஆதவ் அர்ஜுனா கொடுத்தது, Vijay கொடுத்தது இல்ல.
இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. தலைவர் தளபதி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க.
Vijay ஒரு ட்விட்டு கூட போடல sir. I'm sorry to say this.
தலைவர் தளபதி அவர்களுடைய ஒப்புதலோடுன்றது தான் அது அதுல மென்ஷன் ஆயிருக்கு. அதை படிச்சீங்களா?
அவர் என்ன வேணா சொல்லட்டும் சார், Vijay சொல்லணும் சார்.
இல்ல, அவர் சொல்றது இல்லைங்க. Tamilaga Vettri Kazhagamன்றது யாருடையது?
சார் இப்போ சார் நான் இப்படி வரேன் சார், நான் இப்படி வரேன் சரி, இல்ல இருங்க, கரெக்ட், நான் இப்படி இல்ல.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இப்படி வரேன். இல்ல இல்ல இல்ல, இதுக்கு பதில் சொல்லிட்டு கடந்து போ.
இப்போ சேகர் பாபு கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இல்ல, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கடந்து வாங்கன்ற.
நான் என்ன சொல்றேன் புரியுது, எனக்கு புரியுது, கரெக்ட்.
Tamilaga Vettri Kazhagam யாருடையது? Tamilaga Vettri Kazhagam யாருடையது?
விஜயோடது
இப்ப சகோதரர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் யாரு? பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் யாரு?
சூப்பர். இப்ப தமிழக அரசு யாரோட தலைமையில இயங்குது?
சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் யாரு?
மு க ஸ்டாலின் தலைமையில இயங்குது.
இயங்குது.
அந்த அந்த மேயரு அதுக்கான ஒரு சேகர் பாபு ஒரு அமைச்சரை போட்டு பேச்சுவார்த்தை நடத்துகின்றாரு. ஆனா என்ன கேக்குறீங்க, ஏன் முதல்வர் வந்து பேசலன்னு கேக்குறீங்க?
சம்பந்தப்பட்ட அமைச்சர், சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஏன் வரலன்னு தான் கேட்கிறோம்.
ஏன் சம்பந்த சார் ஒரு அமைச்சரும் மேயரும் இருக்காங்க சார். ஆனா நீங்க முதல்வர் வரணும், சம்பந்தப்பட்ட அமைச்சர் வரணும், நீங்க ஒரு ஸ்பெசிஃபைடா ஒண்ணு கேக்குறீங்கல்ல, ஒரு பிரிசைஸா ஒண்ணு கேக்குறீங்களா?
மேயர் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
அதே மாதிரி நாங்க என்ன கேக்குறோம், இந்த சைடுல என்ன கேக்குறாங்கன்னா, ஏன் Vijay போல, ஏன் Vijay அறிக்கை கொடுக்கல, அப்ப கவினை பத்தி Vijayக்கு அக்கறை இல்லையா, சாதிய ஆணவ படுகொலை பத்தி Vijayக்கு அக்கறை இல்லையான்னு கேக்குறாங்க.
இல்ல, நல்லா திரும்பவும் புரிஞ்சுக்க. கிடையாது கிடையாது. இது அந்த மாதிரி வந்து இப்பவும் சொல்றேன், திமுகவுடைய தரப்புல அதனுடைய பிரச்சார பீரங்கிகளா வாயை வாடகைக்கு கொடுக்கக்கூடியவர்கள் அப்படியான ஒரு மாயையை தான் கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர்த்து
இல்ல நடந்ததுதான் சார் பேசுறாங்க. இந்த விஷயத்துல யாருமே Vijay கார்னர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. ஏன்னா அவர் போகல, கருத்து பேசல, ட்விட்டு போடல,
இல்ல. இங்க பாருங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் போகலன்றது எல்லாருக்குமே தெரியும். அதையும் நம்ம மறுத்து பேசல. அவர் போகலன்றதுதான் இல்ல, கட்சியினுடைய சார்ந்து அவர் விட்டு போடுறதுக்கு பதிலாக அறிக்கையே கொடுத்திருக்கிறார்.
ட்விட்டும் போடல, அதையும் ஒத்துக்கோங்க. அது ஆதவர்ஜுனோட அறிக்கை சார்
Tamilaga Vettri Kazhagaத்தினுடைய அறிக்கை.
இருக்கும் சார். விஜயோட அறிக்கை Vijay தான் சார் வரணும், அவர் தான் சார் தலைவர்.
இல்ல <laughs> இல்ல, நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க.
ராகுல் காந்தி கைது செய்யப்படுறாரு, அடுத்த அரை மணி நேரத்துல Vijay கிட்ட இருந்து ட்வீட் வருது, Vijay கிட்ட இருந்து அதோடைய கண்டிப்புன்னு வருது.
இல்லைங்க, இது வந்து ஒரு கட்டமைப்பு தான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பேசக்கூடியதுக்கு
இல்ல சார், அவரு நான் என்ன கேட்கிறேன், அவர் ரொம்ப செலக்டிவா இருக்காரான்னு நான் கேட்கிறேன், அவ்வளவுதான் என்னோட கேள்வி.
RS Bharathi ஒன்று பண்ணா ஏத்துப்பீங்க, அமைச்சர் சேகர் பாபு பண்ணா அதை ஒன்று ஏத்துப்பீங்க, துரைமுருகன் ஒரு அறிக்கை கொடுத்தா ஏத்துப்பீங்க, அண்ணன் TKSR ஒரு அறிக்கை கொடுத்தா ஏத்துப்பீங்க, கனிமொழி ஒரு அறிக்கை கொடுத்தா ஏத்துப்பீங்க, ஆ ராசா ஒரு அறிக்கை கொடுத்தா ஏத்துப்பீங்க, TR Balu ஒரு அறிக்கை கொடுத்தா ஏத்துப்பீங்க. ஆனா இங்க தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் கொடுக்கணும்னு நினைப்பீங்க, அப்படிதானே?
என்ன சிக்கல்னா, சம்பந்தப்பட்ட ஆளுங்கட்சி களத்துல இருக்கு, KN Nehru, Kanimozhi களத்துல இருக்காங்க. கடைசி நாள் வரைக்கும் அந்த கவின் உடல் இறுதி சடங்கு செய்யப்படுற வரைக்கும் களத்துல இருக்காங்க. ஸோ ஒரு ஆளுங்கட்சிக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு இது நெகட்டிவா கூட போகலாம், பாசிட்டிவா போகலாம். இது ஆணவ படுகொலை, ரெண்டு சமூகம், கரெக்டு, ரெண்டு சமூகம்னு இருக்கும்போது இதுக்குள்ள அவ்வளவு நுட்பம் இருந்தாலும் ஒரு அரசு பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்குது.
அஜித்குமாருக்கு எங்க போனீங்க?
Vijay எங்க போனாரு? அவ்வளவுதான் என் கேள்வி.
வேன்ஃபாக்ஸ் கார் நிறுவனத்துக்கு போனீங்கல்ல தூத்துக்குடிக்கு, அப்போ அங்கேருந்து பக்கம்தான் கவினுடைய வீடும், போகிற வழி தான் அஜித்குமாரனுடைய வீடும் உங்களுக்கு தெரியலையா?
ஆமா, இப்ப அரசு களத்துல நிக்குதுன்னு சொல்றேன், அது நீங்க கொஸ்டின் பண்றீங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கே வந்து தூத்துக்குடிக்கு போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு லைன் கிடைச்சதான்னு கேட்குறேன்.
முதல்வர் அட்லீஸ்ட் சரி, நான் திரும்ப சூப்பர். Vijay அதை கூட பண்ணல சார்.
யாருக்கு?
Vijay அது கூட பண்ணல சார்.
இல்லை, நல்லா திருப்பியும் சொல்றேன், அங்க போயிருக்கிறாரு, நின்றுக்கிறாரு, நேர்ல கவின் வீட்டுக்கு போக போறாருன்னு சொல்றேன்.
எங்க சார் போனாரு? ஆதவர்ஜுனா கூட களத்துக்கு போல சார். இங்க போய் ரோட்ல உட்கார்றாரு சார் தூய்மை பணியாளர்களோட, அங்க போல சார் ஆதவர்ஜுனா.
ஆமா, தலைவர் தளபதியே அங்க போறாருங்க.
எப்ப போவாங்க சார்? பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போவீங்களா?
அதை கேளுங்க, அதை கேளுங்க.
எப்ப போவீங்க?
எப்ப கூடிய விரைவில் தலைவர் தளபதி அவர்கள் கவினுடைய வீட்டுக்கு போறாரு, அவருடைய இறப்பு செய்தியை இது பண்றாரு.
இல்ல சார்.
ஆணவ படுகொலைகளையோ லாக்அப் டெத்து தடுப்பு காவல் மரணங்களையோ ஒருபோதும் ஆதரிக்கலை.
ஓகே,
இது சமூகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களுக்கும் எதிராக தான் கட்டமைக்கிறாரு. இப்போ போகலைன்றது வேணா நீங்க பேசும் பொருளா இருக்கலாமே தவிர்த்து, இல்லை அதுதான் சொல்றேன்,
ஏன்னா நம்மளுடைய தவெகவோட கொள்கை தலைவர் பெரியார் அம்பேத்கர் சார்.
இல்லை அதுதான் சொல்றேன்.
ஒரு ஆணவ படுகொலை நடக்குது, அதுக்கு Vijay களத்துல இல்லைன்னா அது எப்படி பார்க்கப்படும் தவெக நிர்வாகிகளால?
அவர் இல்லை, தவெக நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும் தலைவர் தளபதி அவர்கள் வரப்போறாருன்றது.
அதுதானே இப்ப பேச்சா இருக்கு. பேச மாட்டாருன்னு, இதுக்கெல்லாம் வரமாட்டாரு அப்படின்னா.
தலைவர் தளபதி அவர்கள் வரப்போறாருன்றது தெரியும். நான் அதாவது நீங்க சொல்லக்கூடியது வந்து எனக்கு நகைப்பாக தான் இருக்குது. அவர் பேச மாட்டாரு, எந்த இடத்துலையும் பேசாம இல்லையே, அவர் எந்த இடத்துலையுமே பேசாம இல்லை.
இல்ல சார், அவர் பண்றதுதான் சார் நகைப்புக்குரியதா இருக்கு. அவர் பண்றதுதான் நகைப்புக்குரியதா இருக்கு. நான் என்ன சொல்றேன் சார், நீங்க திமுக எதிராக அரசியல் பண்ணுங்க சார், அப்படிதான் பண்ணணும். ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி.
நான் என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, பென்னிக்ஸ் ஜெயராஜ் வீட்டு விஷயத்துக்கு பேசின முதலமைச்சர் ஏன் அஜித்குமார் வீட்டுக்கு போகலை?
கரெக்ட்.
போகிறதுக்கு கொரோனா காலகட்டம், நீங்கள் ஊரை விட்டு எங்கேயுமே போகவே முடியாதுன்னு போது குதிச்சிங்க இங்கே இருந்துக்கிட்டு, ஏன் இன்னைக்கு போகலை?
ஃபோன் பண்ணி சாரி சொன்னார் சார்.
முடிஞ்சு, சாரி சொல்லிக்கலாம்.
சாரி சொன்னார்.
என்னையோ உங்களையோ கொலை, என்னையோ உங்களையோ யாராவது இல்லை, நான் என்ன கேட்குறேன், இவர் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை யாரையோ ஒருத்தர் நம்ம உங்களையோ என்னையோ கொன்னரலாம், நம்ம அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சாரி சொல்லிடலாம்.
கரெக்டு, அது கரெக்டு சார். இப்போ கரெக்டு, இப்போ நான் சூப்பரா நீங்களே வந்துட்டீங்க, கரெக்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. ஓகே சரி, நான் உடச்சே கேட்டுறேன் சார். ஒருவேளை அங்க போனா நமக்கு தேவையில்லாம முக்குலத்தோர் சமூக வாக்கு, நம்ம மதுரையில மாநாடு நடத்துறோம், தேவையில்லாம அந்த சமூக வாக்குகளை பகச்சிக்க வேணான்னு ஒரு சாதி கணக்குல தான் Vijay அதுக்கு ரியாக்ட் பண்ணலையோ?
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், புரியுதுங்களா?
அதுதான் எனக்கு இப்ப கேள்வியாவே இருக்கு.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். இங்கே வந்து சாதியினுடைய அடிப்படையில் வந்து வருவதல்ல Tamilaga Vettri Kazhagam. இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நிறுத்தணுன்றது. தயவு செஞ்சு அந்த ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து Tamilaga Vettri Kazhagam த்தை வச்சிடாதீங்க.
இல்ல சார், நம்ம மதுரையில இல்ல சார், நம்ம பிராக்டிக்கலா சார், நம்ம கரெக்ட் சார், நம்ம கரெக்ட் சார், நம்ம வந்து தேர்தல் அரசியல்ல இருக்கோம், நம்ம யதார்த்தத்தை தான் பேசணும்.
எந்த சாதிய பிரச்சனையும் வச்சு இங்கே வந்து நம்ம கையாளலை.
யதார்த்தத்தை பேசும்போது நீங்க மதுரையில மாநாடு நடத்துறீங்க, அங்க ஒரு ரெண்டு முக்கியமான சமூகத்துக்குள்ள நடந்த குடும்பத்துக்குள்ள நடந்த மோதல் அது பெரிய சமூக மோதலாவே உருவாகிற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும்போது நம்ம போய் ஒரு பக்கம் நின்னா இன்னொரு சமூகம் நமக்கு ஓட்டு போடாது.
நிச்சயமா நிச்சயமா.
நம்ம இப்பதான் முதல் முறையா வரோம், மதுரையில தேர்தல், மதுரையில மாநாடு, தேவையில்லாம இந்த பஸ்ஸுக்குள்ள போய் நம்ம மாட்டிக்க வேணான்னு Vijay நினைச்சதுனாலதான் இதுல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிக்கிறாரோ?
கிடையாது. அதுதான் அது உங்களுடைய கேள்வி, என்னுடைய பதில் இதுதான். அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. நிச்சயமாக கவினுடைய வீட்டுக்கு போக போறாருன்ற தகவலை நான் வந்து ஓப்பனாக மீடியாவில் சொல்கிறேன்னா போக போறாருன்றதுனால தான் சொல்கிறேன். நிச்சயமாக போவார், புரியுதுங்களா?
இல்ல அவங்க ஒருவேளை பனையூருக்கு அவங்கள கூப்பிட்டு அவங்க வரலன்ற மாதிரியான சில கருத்துக்கள்லாம் வருது, அதனால பனையூர்ல சந்திக்கலையோ?
இல்லை இல்லை இல்லை, அது இப்போ தவறான தகவல். அவர் அப்படியே கூப்பிடவும் கிடையாது, அப்படி சந்திக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படின்னா தம்பி அஜித்குமாரனுடைய குடும்பத்தார் அங்கே கூப்பிட்டு சந்திச்சிருக்கலாமே, ஏன் போக வேணாம்?
ஏன்னா அது களத்துக்கு போயிடுவாரு. ஏன்னா அது திமுக எதிரான நரேஷன் செட் பண்ணணும்ல, போயிருக்கணும் இல்ல.
இதுவும் திமுகவுக்கு எதிரானது தான். உங்கள் கீழே இருக்கக்கூடிய தாயும் தந்தையும் ரெண்டு பேருமே உதவி ஆய்வாளர்கள். அப்போ நீங்க இப்படிப்பட்ட ஒரு சாதிய வன்ம கட்டமைப்புல நீங்க இருந்தீங்கன்னா வரக்கூடியவர்களுக்கு நீங்க என்ன நீதியை கொடுத்துருவீங்கன்னு கேட்கிறேன்.
சூப்பர். அந்த அப்படி இருந்த சூழ்நிலையில தான் கட்சியுடைய முக்கியமான பொறுப்புல இருக்கிற அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் அந்த மக்களோட நிக்கிறாங்க.
யாரு?
கனிமொழி இருக்காங்க, கே என் நேரு அங்க இருக்காரு, 4 நாளா அங்கதான் இருக்காங்க.
இங்கேயே வரல, இங்கேயே வரல.
நீங்க திரும்ப இங்க ஏன் இங்க போறேன்னு கேட்டா திரும்ப இங்க வரீங்க, ஏன் இங்க வரலன்னு நான் கேட்கறேன்.
இல்லை, நான் என்ன கேட்கிறேன், ஒரு அரசியலை நீங்க பண்ணி ஒரு அரசியலை நீங்க முறியடிக்கணும்னு நினைக்கிறீங்க. மக்கள் உங்களை டோட்டலாக முறியடிக்கணும்னு நினைக்கிறாங்க. நீங்க என்ன மாதிரி கலர் கலரான விமர்சனங்களை வச்சாலும் தலைவர் தளபதி அவர்களுடைய செயல்பாட்டுக்கு முன்னால் இங்கே எதுவும் எடுபடாது. இப்பவும் சொல்கிறோம், கவின் வீட்டுக்கு போக மாட்டேன்னு அவர் மறுக்கலை. இப்போ நாங்கள் அதை சாதிய பிரச்சனையாக அதை கையில் எடுத்து அது எங்களுக்கு எதிராக திரும்புன்ற எந்த வாக்குகளும் இல்லை.
இல்ல ஒருவேளை
அந்த மாதிரி வாக்குகளையும் நாங்கள் விரும்பலை.
Vijay கூட இருக்கிற
சாதிய ஆணவ வாக்குகளை நாங்கள் விரும்பலை. இங்கே யாருக்கு
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒருவேளை சொல்லலையோ, இதுக்கு நம்ம ரியாக்ட் பண்ண வேணாம் சார்னு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஏதாவது சொல்லிட்டாங்களோ?
இங்க பாருங்க, அவருடைய முடிவு தான்.
ஏன்னா அவர் மேலேயும் நிறைய விமர்சனத்தை நம்ம சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது.
1000 விமர்சனங்களை நீங்க பண்ணலாம், குற்றச்சாட்டுகள்னு இங்க எதுவும் இல்லை. இப்போ கட்சியும் ஆட்சி, அதாவது 75 ஆண்டுகளுக்கான கட்சி, 75 ஆண்டுகளுக்கான கட்சி, 75 ஆண்டுகளா சமூக நீதியை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, பெரியாரை பேசிக்கிட்டு இருக்கீங்க, அண்ணாவை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க.
அந்த
இதை பாருங்க, இப்ப கியூபாவுக்கு போயிட்டாரு, ஃபெடல் காஸ்ட்ரோவை பேசுறாரு, மார்க்சியத்தை பேசுறாரு, சேகுவேராவை பேசுறாரு, எல்லாத்தையும் பேசுவீங்க. ஆனா மக்களை நீங்க என்ன அடிமைப்படுத்தி தான் வச்சிருப்பீங்க. அடிமைகளை அடிமைன்னு உணரக்கூட, அதாவது நீ அடிமையா இருப்பது தவறல்ல, அடிமை என்பது உணராததே தவறுன்னு சொல்றாரு. ஆனால் இவன் அடிமைன்றதை உணர்ந்துடவே கூடாதுன்றதை இந்த திமுக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எந்த ஒரு நோக்கமும் கட்டமைப்பும் Tamilaga Vettri Kazhagathukku இல்லை.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி சமூக நீதி அவங்க பேச 75 வருஷம் பேசுறாங்க, ஒன்றும் பண்ணலன்று. ஆனா ஒரு ஆணவ படுகொலை நடக்கும்போது ஒரு அரசு மக்களோட நிக்குது இல்லை சார்? திரும்பவும் என்னுடைய கேள்வி ரொம்ப துலக்கமா அதுக்குள்ளதான் இருக்கு. மக்கள் நிக்குது. Vijayக்கு அதை நான் ஓப்பனாவே சொல்லிடலாம் சார், ஒரு பார்வை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நிக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை இப்போ
தவெகவுக்கு ஆணவ படுகொலை பத்தி ஒரு பார்வை இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது உங்களுடைய பார்வை. அன்னைக்கு இப்பவும் சொல்றேன், உங்களுடைய கேள்விக்கான பதில் என்னன்னா, தலைவர் தளபதி அவர்கள் அங்கே போக போகிறாருன்றது எங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இதை நாங்கள் சொல்கிறோம். புரியுதுங்களா?
மாநாட்டுக்கு போயிட்டு அப்படியே அங்க போற மாதிரி ஏதாவது திட்டம் இருக்கா?
அது எப்படி வேணால் இருக்கலாம், புரியுதுங்களா? இப்படி போய் தான் போகணும், அப்படி போய் தான் போகணுன்றதில்ல.
இல்ல சார், இதை நீங்க களத்துல அடிச்சீங்கன்னா இதுவும் ஆட்சிக்கு எதிரான ஒரு நரேஷன் தான். ஆனா அதை
நான் என்ன சொல்கிறோன்னா, இப்பவும் சொல்கிறோம், அதை வச்சு தான் அரசியல் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இல்லை யாருக்குங்க.
அஜித்குமாருக்கு அதான் பண்ணாருன்னு நினைக்கிறேன். தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டதுக்கு பின்னாடி அரசியல் தான் சொல்றாங்க எல்லாருமே.
இல்லை, அதாவதுங்க, அப்படின்னா அவர் நேரடியாக அங்கேயே போயிருக்கலாம். அரசியல் தான் பண்ணணும்னா அவர் பனையூர்லேருந்து ஒரு 500 கிலோமீட்டரா கிடையாது.
ம் ம் ம்
அவர்களுக்கான பாதிப்புன்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிறார், ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்
ஆனால் மற்ற தலைவர்கள் அத்தனை பேர் வரும்போது அங்கே யாரும் இதை பற்றி மிகப்பெரிய விமர்சனமாக பேசலை, மிகப்பெரிய விமர்சனங்கள் இல்லை. ஏன்னா அவர்களுடைய ஒரு வால்யூம் என்னன்றது அவர்கள் எல்லாருக்குமே தெரியும், புரியுதுங்களா?
ம்
இன்னைக்கு ஆளுங்க அண்ணன் திருமாவோ கம்யூனிஸ்டோ யார் போனாலும் இங்கே நடக்கக்கூடியது என்னன்றது தெரியும்.
ம்
அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. எல்லாருமே கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்.
ம்
இன்னைக்கு எல்லாருமே ஒரே மேடையில் கியூபாவை பற்றி பேசுகிறாரு. ஏன் கம்யூனிஸ்ட் அதே மேடையில் கேட்க வேண்டியதானே? இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இதே ஆட்சியில் தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அண்ணன் ஏற்கனவே கோபா பாலகிருஷ்ணன் அவர்கள் கேட்டார், அங்கே அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்துக்கிட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டார். நீதிமன்றங்கள் கேட்டுது, இங்கே சாதிய ஆணவ படுகொலைகள் ஏன் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு நீதிமன்றங்கள் கேட்டது.
ம்
பெண்களுக்கு எதிராக ஏன் இத்தனை வன்புணர்வு பிரச்சனைகள் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்குன்னு நீதிமன்றம் தான் கேட்குது.
வழக்கு நடக்குது.
ஒரு நாயை கூட கட்டுப்படுத்த முடியலையா உங்கள் அரசாங்கத்தாலன்னு சொல்லிட்டு.
ம்
கார்பரேஷன் கக்கூசை க்ளீன் பண்ணுறதுக்கு 1000 கோடியை முழுங்கியிருக்கீங்க. எத்தனை ஆயிரக்கணக்கான கழிவறைகளை கழிப்பறைகளை நீங்கள் கட்டியிருக்கலாம். 1000 கோடி ரூபாய் கக்கூசில் ஊழல் அடிக்கிறீங்க.
ம்
சகோதரர் தமிழன் பிரசன்னா பேசினாரே, முதல்வர்னா யாரு, கொம்பா கேட்டாரா இல்லையா?
ம்.
ஒரு செய்தி தொடர்பாளர் தானே, என்ன கேட்டாரு? முதல்வர்னா என்ன கொம்பா, என் வீட்டில் கக்கூஸ் அடைச்சிக்கிச்சுன்னா வந்து எடுத்து விடணும், அதான் அவருக்கு வேலைன்னு சொன்னார்ல. இப்போ இங்கே 2500 பேர் படுத்திருக்கானே, இங்கே எத்தனை ஆயிரம் பேர் வீட்டில் அடைச்சிருக்கு, எத்தனை ஆயிரம் பேருடைய குப்பைகள் அங்கே தேங்கி கிடக்கும், போய் எடுக்க வேண்டியதானே? தமிழன் பிரசன்னாவுடைய தலைமையில் கூட்டிகிட்டு போய், ஐயா வாங்க நான் அப்படி பேசிட்டேன், நீங்கள் 2 பேரும் வாங்க, அப்பாவும் குட்டி அப்பாவும் நம்ம போய் எல்லா குப்பையும் எடுத்துருவோம்னு சொல்ல வேண்டியதானே?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.